மதுரையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட வாடிவாசலில் களம் கண்டு உயிரிழந்த காளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று கிராம மக்கள் அடக்கம் செய்தனர். மதுரை வளையங்குளத்தை அருகே உள்ள சோழங்குருணி கிராமத்தை சேர்ந்த விவசாயியான முருகன் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு காளை ஒன்றை வாங்கி காங்கேயம் என பெயர் வைத்து வளர்த்து வந்துள்ளார். இந்த காங்கேயம் காளை உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் உட்பட மற்ற மாவட்டங்களிலும் நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் பங்கேற்று முப்பதுக்கும் மேற்பட்ட போட்டிகளில் முதல் பரிசை வென்றுள்ளது. இந்த நிலையில் வயது முதிர்வு காரணமாக சில நாட்களாக காங்கேயத்திற்கு உடல்நிலை சரியில்லாத நிலையில் இன்று காலை உயிரிழந்தது. உயிரிழந்த காளையை ஊர் மக்கள் இன்று சேர்ந்து கரகாட்டம் வைத்து பட்டாசுகள் கொளுத்தி ஊர்வலமாக எடுத்துச் சென்று முருகனின் தோட்டத்திலேயே இறுதி சடங்குகள் செய்து அடக்கம் செய்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.